இரண்டு வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி. ரைட் அவுட். ஒரு
மூணு ரெண்டுல மூணு
ரைட் அவுட். ஒரு வெற்றி புள்ளி நேசம்மா. இரண்டு வெற்றி புள்ளி.
3 புள்ளிகள்.
சண்முகபுரம் எடுத்துள்ள புள்ளிகள் 6, நேசமால் எடுத்துள்ள புள்ளிகள் 6. இரு அணியிலும் சமமான புள்ளிகள்.
6-6.
விளையாட்டு வீரர்களுக்கு உணவு தயார். மண்டபத்தில் சாப்பாடு தயாராக உள்ளது. வந்திருக்கும் வீரர்கள் சாப்பிட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு வெற்றி ஒரு வெற்றி புள்ளி. சண்முகபுரம் எடுத்த புள்ளிகள் 7.
9-7.
1 + 2 3 point Nesammal. ஒரு புள்ளி. Raider out. இடைவேளையின் பொழுது நேசமால் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 14, சண்முகபுரம் அணியினர் எடுத்துள்ள புள்ளிகள் 7.
14. 7.
இந்த ஆட்டம் முடிந்து அடுத்து.
ராஜா பிரதர்ஸ் E.வேலாயுதபுரம் அணியினரும் அதனை எதிர்த்து APJ Vedapatti தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முத்தையாபுரம் நேசமாலை அணியினர் எடுத்துள்ள புள்ளி 16, சண்முகபுரம் 10. சென்னை அணி வீரர் யாராவது ஒருவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முத்தையாபுரம் 17, சண்முகபுரம் 10. AMKC Gobichettipalayam அணியினர் யாராவது ஒருவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி சண்முகபுரம்.
முத்தையாபுரம் 17, சண்முகபுரம் 13.
17-13. 17-13.
நேசம்மாள் முத்தியாபுரம்.
ஒரு போனஸ் ஒன்று முத்தியாபுரத்துக்கு.
கடைசி 4 நிமிட ஆட்டம். இதனை அடுத்து அடுத்த ஆட வேண்டிய அணி ராஜாபுரம் E.வேலாயுதபுரம்.
முத்தையாபுரம் அணியினர்
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
19, சண்முகபுரம் 13. உணவு அன்பளிப்பு செய்தவர்கள் திரு எம் காடைபிராஜ் அவர்கள் டிரைவர் E.வேலாயுதபுரம்.
13-19.
சண்முகபுரம் தேர்ட் ரைட். ஒரு வெற்றி புள்ளி.
நேசம்மாள் 20, சண்முகபுரம் 13. ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு விளிம்பு புள்ளிகள் வெற்றி புள்ளி. ஒரு வெற்றி புள்ளி சண்முகபுரம். நேசமால் எடுத்துள்ள புள்ளிகள் 20, 21.
20,
சண்முகம் எடுத்த புள்ளிகள் 16.
21-16.
2 வெற்றி புள்ளிகள் சண்முகபுரம்.
ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் சண்முகபுரம். 2 புள்ளிகள் வித்தியாசம்.
19 21.
இதை அடுத்து நாங்கள் ஆட அழைக்கும்
1 19. 19-21. சண்முகபுரம் 19, நேசம்மாள் 21.
ஒரு வெற்றி புள்ளி நேசம்மாள் முத்தியாபுரம். இந்த ஆட்டம் முடிந்து அடுத்து நாங்கள் ஆட அழைக்கும் அணி ராஜா பிரஸ் E.வேலாயுதபுரம். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி ஏபிகே வேடப்பட்டி. ஒரு வெற்றி புள்ளி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
எப்பா ஏஎம்கேசி கோபிச்செட்டிப்பாளையம் அணி வீரரை கூப்பிட்டுட்டே இருக்கோம், என்ன பண்றீங்க?